Hello friends, welcome back to my channel. கடந்த வாரம் பிப்ரவரி 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் யூரோப்பியனும் பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை போட்டாங்க russia வுக்கு எதிராக. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனிஸ்க்கு வந்து தடை விதிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. யார் யாருக்கெல்லாம் போடுறோம், யார் யாருக்கெல்லாம் வந்து தடை இருக்குது அப்படின்ற அளவுக்குலாம் போடலை. அப்போ வந்து வெறுமனைக்காக பார்த்தீங்கன்னா வெறும் 200 தடை போடுறோம்னு சொல்லி europeanunion சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து நாங்கள் வந்து ஒரு 500 sanctions போடுறோம் அப்படின்ற அளவுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அது முழு விவரம் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் மாட்டியிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜரான கம்பெனி, அந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொருளாதார தடை போட்டிருக்காங்க. அது போல் பார்த்தீங்கன்னா russia வில் இருக்க கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க பொருளாதார தடை போட்டிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதில் பாதிப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டேரெக்டாக வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆகட்டும், அடுத்து வந்து இந்த ஷிப்பிங் ஆகட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க தடை போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் சேர்ந்த ஒரு 3 கம்பெனிஸ் மேலே மாட்டியிருக்காங்க. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. மேலும் எனக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வாரம் 2 வருடம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் யூரோப்பியனும் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை வந்து பார்த்தீங்கன்னா russia எதிராக போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு தடவை கூட பார்த்தீங்கன்னா india, அடுத்து பார்த்தீங்கன்னா மித்த சீனா, இந்த மாதிரி நாடெல்லாம் சேர்க்கல. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா சீனாவாகட்டும், இந்தியாவாகட்டும், ஸ்ரீலங்கா, அடுத்து வந்து துருக்கி, கஜகிஸ்தான், இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 27 நாடு வந்து இந்த அவங்க பட்டியலில் சேர்த்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க மேஜராக என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப உதவியாக இருக்காங்க. மிலிட்ரி வைஸ் ஆகட்டும் அவங்களோட டெக்னாலஜி வந்து ஷேர் பண்ணுறாங்க, அடுத்து ட்ரோன்ஸை ஷேர் பண்ணுறாங்க, அடுத்து சேட்டலைட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போருக்கு உண்டான நிதியை வந்து இவங்க தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து அவங்கள்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பொருளை வாங்குறாங்க, அதுக்கு வந்து பணமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போருக்கு உண்டான நிதியாக போயிட்டுருக்கு அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 27 நாடுகள் உள்ள கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தடை வச்சுருக்காங்க. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 641 நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தடை வச்சுருக்காங்க. அதில் வந்து 619 பார்த்தீங்கன்னா russia வில் தான் இருக்குது. மீதமுள்ள 22 பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கம்பெனிஸு, அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தடை வச்சுருக்காங்க. அதில் india கம்பெனியும் ஒன்று இருக்குது. அந்த 27 நாடு சொன்னல, அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனிஸ் எந்தெந்த நாட்டை சேர்ந்ததுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஈரானை சேர்ந்து பார்த்தீங்கன்னா 8 கம்பெனிஸ் வந்து மாட்டியிருக்காங்க, சாரி பொருளாதார தடை போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் விமானம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸ், இது சம்மந்தமாக உள்ள கம்பெனிஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த 8 கம்பெனிஸும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ட்ரோன் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரஷ்யன் ஆர்மிக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க ட்ரோன்ஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா UAE இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா 2 ஏவியேஷன் கம்பெனிஸ்க்கு வந்து இந்த மாதிரி இதே தடை தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஹாங்காங்கை சேர்ந்த 4 கம்பெனிக்கும் சீனாவை சேர்ந்த 3 கம்பெனிக்கும் பார்த்தீங்கன்னா தடை போட்டிருக்காங்க. அது எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா russia வுக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க, சிப்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க. அதை வந்து சிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சர்க்கியூட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆர்மி பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹாங்காங்க்கும் சீனாவுக்கும் வந்து இந்த தடை போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவாகட்டும், இந்தியாவில் ஒரு கம்பெனி, அடுத்து ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், செர்பியா, துருக்கி, தாய்லாண்டு, அடுத்து கஜகிஸ்தான், இந்த நாட்டில் உள்ள எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கு போட்டிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா SI2 micro system private limited, அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிப் பேஸ்டு கம்பெனி, ஒரு சர்க்கியூட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிஸ். அது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் வந்து அதோட தலைமையாக இருக்குது. அங்கே தான் வச்சு தான் அந்த கம்பெனிஸ் இயங்கிட்டு இருக்குது. அந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தடை வச்சிருக்காங்க.
அது எதனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிப்ஸ் இந்த சர்க்யூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கும், அடுத்து இந்த சேட்டலைட் யூஸ் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட இராணுவ வாகனத்துக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த சப்ளைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து எப்படி வந்து இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ISROக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சப்ளையராக இருப்பாங்க. ISROக்கும், IBMக்கு, அடுத்து வந்து ஜென்ரல் எலக்ட்ரிக் இந்த மாதிரி கம்பெனிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சர்க்யூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவங்க வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது IIT Madras இருக்குல்ல, Indian Institute of Technology of Madras இருக்குல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இராணுவ சம்மந்தமானவும் பார்த்தீங்கன்னா ISROக்கு இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிப்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து இவங்க சப்ளை பண்ணி இவங்களோட ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவும் europeanunion வந்து தடை வச்சுருக்காங்க. அவங்க என்ன நம்புறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இவங்களோட செமிகண்டக்டர்ஸ் இந்த சிப்ஸு இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா russia வுக்கு வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. அவங்க சப்ளை பண்ணி russia வோட மாடர்ன் வெப்பன்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து இவங்களோட சப்போர்ட் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு நம்புறாங்க. அதை காரணமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூரில் உள்ள SI2 micro சிஸ்டம்ன்றதுக்கு வந்து இவங்க வந்து தடை போட்டிருக்காங்க, பொருளாதார தடை போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா india வந்து பார்த்தீங்கன்னா russia ட்டிருந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி வந்து அதிக அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அங்கே நிலக்கரி வந்து அங்கே ஏற்றுமதி பண்ணுற கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க தடை வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூயக்குன்னு ஒரு கம்பெனி, அடுத்தது மெக்கேல் அப்படின்ற ஒரு கம்பெனி, அவங்க தான் வந்து மேஜர் ட்ரேடர் வந்து கோல் வந்து நிலக்கரி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுக்கு மேஜர் ட்ரேடர் அவங்க தான். அதில் அவங்கள்ட்ட இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. அதில் கடந்த 2023 ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 19% வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி வந்து அங்கேருந்து russia லேருந்து இங்கே வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10.6 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ளைஸ் நடந்திருக்கு. india வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூயல்ஸ் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 6% வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இது போல் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்கள்ட்ட இருந்து எக்ஸ்போர்ட் வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா JSWன்ற குரூப் தெரியும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதாந்தா, அடுத்து பார்த்தீங்கன்னா மிட்டல் நிப்பான் ஸ்டீல் அப்படின்ற கம்பெனிஸ். இந்த 3 கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா russia வோட நிலக்கரி வந்து அவங்க வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்பெனிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த சூயஸ் அண்ட் மைக்கேல்ன்ற கம்பெனிக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்தால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவை சேர்ந்த கம்பெனி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களை வந்து இந்த இந்தியாவை சேர்ந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த russia ன்ற கம்பெனிஸில் வந்து வாங்க முடியாது. ஸோ அதை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த தடை போட்டிருக்காங்கன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் வந்து இதனால வந்து இந்த தடையினால அந்த russia வோட கம்பெனி தடை போட்ட தடைனால யாருனால அதிகமாக வந்து லாபம் அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவை சேர்ந்த கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா லாபம் அடைவாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா, அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா. இவங்க தான் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து russia வுக்கு அப்புறம் வந்து இது நிலக்கரி வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் அந்த வந்து அதிகப்படியாக லாபம் வருன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா எரிபொருள் மற்றும் நிலக்கரி இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து தேவைப்படுற நாடு வந்து ஒன்று வந்து இந்தியாவாக இருக்கும், இல்லை சீனாவாக இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தடை போட்டுட்டோம்னா இவங்களால வந்து மேலும் வந்து பார்த்தீங்கன்னா russia வுக்கு வந்து இவங்களோட பணம் வந்து போய் சேராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா russia வந்து பின்னடைவை சந்திக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் தடை போட்டிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சீனா என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நீங்கள் போட்டிருக்க பொருளாதார தடை வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமானவை, அதாவது சர்வதேச சட்டத்தில் எந்த அடிப்படையும் இல்லை மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் வந்து நீங்கள் அங்கீகாரமே வாங்கலை, அந்த மாதிரி வாங்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடை போட்டிருக்கீங்க. அது இல்லாமல் இப்போ நீங்கள் ஐநா சபையில் போய் ஒப்புதல் வாங்கியிருந்தீங்கன்னா இது வந்து சட்டப்பூர்வமாக இருந்திருக்கும், ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஒப்புதல் வாங்கவே இல்லை அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீனா வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனா வந்து நீங்கள் வந்து ஐக்கிய சபை ஐநா சபையில் போய் நாங்கள் வந்து ஒப்புதல் வாங்கலாம்னு போனீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட வீட்டோ பவர் இருக்குது, வீட்டோ பவர் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த தடையை வந்து செல்லாதபடி ஆக்கிடுவீங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அவங்க மேலும் வந்து என்ன ஐரோப்பியா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து ஒரு பொருளை வந்து russia வுக்கு நாங்கள் விற்க மாட்டோம்னு சொல்கிறோன்னா அவங்க வந்து பிளாக் மார்க்கெட் மூலயமா அந்த பொருளை வந்து UAE மூலியமாவோ இல்லை மித்த நாட்டு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வாங்கி அந்த பொருளை வந்து டேரெக்டாக அவங்க வந்து அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா russia வுக்கு வந்து அதை வித்துடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து russia வுக்கு வந்து இது வந்து பொருளாதார தடை போட்டாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரி வந்து இல்லீகல் ட்ரேட் மூலியமாக வாங்கிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடு வந்து குற்றம் சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இது போன்று வந்து இந்தியாவுக்கு வந்து பொருளாதார தடை போட்டு இந்த மாதிரி வந்து பண்ணுறது வந்து சரியா தவறா என்பதை சொல்லுங்கள். ஏன்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை போடாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயினான செமிகண்டக்டர் யூஸ் பண்ணி சிப்லாம் தயாரிக்கிற கம்பெனிக்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தடை போட்டிருக்காங்க. இதனை பற்றிய கருத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.